போய் பார்க்கலாம். சரி, நான் முதல் விஷயம் சொன்னேன், இந்த பிரபஞ்சம் தான் ஒவ்வொரு மனிதனையும் சந்திப்பதை நிகழ்த்துது, அவங்கள பிரிவதையும் அதுதான் நிகழ்த்துது. பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை ஆழமா வச்சுக்கோங்க. நீங்க எந்த முடிவும் பண்ணல. எப்படி பிரபஞ்சம் உங்களை ஒருத்தர்கிட்ட சேர்த்துச்சோ அப்ப நீங்க அதை சந்தோஷமா ஆனந்தமா ஏத்துக்கிறீங்க. அதே பிரபஞ்சம் உங்களை விட்டு அந்த நபரை பிரிக்கும் போதும் பிரிச்சிருக்குது, இதுல ஏதோ அர்த்தம் இருக்குன்னு நீங்க விட்டுருங்க. அதை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பெற்றதற்கு மகிழாதே, இழந்ததற்கு வருந்தாதே. நீங்க எந்த ஒரு விஷயம் சரி, அது ஒரு உறவு முறையா இருக்கட்டும், ஒரு ஆணா இருக்கட்டும், ஒரு பெண்ணா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எதே இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சேரும்போது, எனக்கு கிடைச்சிருச்சு, நான் ரொம்ப ஆனந்தமா இருக்கிறேன், எனக்கு அழகான பெண் கிடைச்சிட்டா, எனக்கு வசதியான பெண் கிடைச்சிட்டா, எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, பொருள் கிடைச்சிருச்சுன்ட்டு எதையுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொருளாகட்டும், ஒரு பொண்ணாகட்டும், ஒரு ஆணாகட்டும், ஒரு பொருட்களாகட்டும் உங்களை விட்டு விலகி போகும்போது ஐயோ எனக்கு போயிடுச்சே அப்படின்னு அந்த இழந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. என்னைக்கும் ஒரு விஷயம் நமக்கு வருதுன்னா இழப்பு பின்னாடி சேர்ந்தே தான் இருக்கும். அதனால இது ரெண்டு